மணிகண்ட ஐயப்ப யாத்திரை குழு மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ ஆத்ம பிரியனுக்கு அஷ்டாபிஷேகம் ஐயப்ப பூஜை. கார்த்திகை மாதம் ஏராளமான பக்தர்கள் ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிவித்து விரதமிருந்து சபரிமலைக்கு செல்வார்கள். அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் பூந்தமல்லி அதன் சுற்றுப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் பூந்தமல்லியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ மணிகண்ட ஐயப்ப யாத்திரை குழு சார்பில் மூன்றாம் ஆண்டு ஐயப்பன் ஸ்ரீ ஆத்ம பிரியனுக்கு அஷ்டாபிஷேகமும் பூஜையும் நடைபெற்றது. இதில் சபரிமலையில் உள்ள ஐயப்பனை போன்று ஐயப்பன் சிலை வைத்து நெய், பால், சந்தனம், விபூதி, ஸ்வர்ணம், பன்னீர், இளநீர், கலச அபிஷேகம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 11 வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் 50 கிலோ அளவுக்கு துளசி, ரோஜா, சம்பங்கி மற்றும் சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு மலர்களால் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து ஐயப்பன், விநாயகர், முருகப்பெருமான், சிவன், பெருமாள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் பஜனை பாடல்களை பாடினர். பின்னர் சிறப்பு பூஜைகளும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் சபரிமலையில் இருப்பது போன்று ஐயப்பன் சிலை ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஐயப்பன் காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்ப பாடலை பாடி சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பட்டு கிருஷ்ணா குருசாமியின் பேரன் ஹரி குருசாமி மற்றும் ஸ்ரீ மணிகண்ட ஐயப்பன் யாத்திரை குழுவின் மதன் குருசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணிய
சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
காவடி கொண்டு பழனிமலை வரும் நேரமே. காவடி கொண்டு பழனிமலை வரும் நேரமே. அங்கே அரோகரா, அரோகரா. சாமிநாத சாமி மலை வரும் நேரமே.
கார்த்திக வேண்டுமப்பா.
என்னிலே இருந்த ஒன்று தேவதான வல்லரோ என்னிலே இருந்திடும் யான் உணர்ந்து கொண்ட சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. ஞானதேது நீனதேது நடுவில் நின்றதேதடா கோணலேது குருவதேது கோலிட அருள்வாய் சிவ சிவ ஓம். இந்திர புரிய தியந்து காக்கும் புரிய தியந்து காக்கும் ஐயனின் அருணகிரி மண்ணுலகத்தில் சிவாய பரமேஸ்வராய சர்வேஸ்வராய நமோ. ஓம் பவாய குரு.
கார்த்திக வேண்டுமப்பா. சபரிமலைக்கு, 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 சபரிமலைக்கு. ஐயப்பா கார்த்திக ஐயா.
உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் இருந்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடியா. இந்த கண்களிலிருந்து என்ன முடியும் சொல்லடியா.